காதலுக்கும் காமத்துக்குமான இடைவெளி மிக மெல்லியதுதான். காதலோடு காமம் சேர்ந்தால் இரண்டும் அழகாகிறது. காதலே இல்லாத காமவெறி தலைக்கேறினால் மனித மனம் மிருகமாகிறது. பல பழைய திரைப்படங்களில் முதல் இரவு என்றொரு காட்சி இடம்பெற்றதுண்டு. கௌரவமாய் நாகரிகமாய் முகம் சுளிக்க வைக்காத காட்சிகளாகவே அவை இருந்தன. அதற்கு மகுடமேற்றியது நம் கவிஞர்கள் இலைமறைக்காயாய் கவித்துவமாய் எழுதிய சொக்க வைக்கும் பாடல்கள்தான். தலைவனும் தலைவியும் இரவை அழைத்தால் கவிஞன் நிலவையும் சேர்த்து கூப்பிடுவான். அந்த ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் ரசிப்பதும் வர்ணிப்பதுமாய் வரிகளை போட்டு காதலுக்கும் காமத்துக்கும் அணிகலன் சூட்டுவான். காதலோடு கலந்த காமத்தை கவிஞர் கண்ணதாசன் ஒரு முதலிரவு காட்சிக்காக இப்படிப்பட்ட வரிகளில் எழுதியிருக்கிறார். ஆண் பாடுகிறான், பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன்வண்ண மேனி சிலையேவா. பெண் பாடுகிறாள், மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா. கர்ணன் திரைப்படத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. நிலவு பெண்ணை துணை சேர்த்து கொண்டு இரவின் இனிமைகளை இதைவிட அழகாய் எழுத கண்ணதாசன் அவர்களை தவிர இனி வேறு யாராவது பிறந்து வந்தால்தான் உண்டு. இரவும் நிலவும் வளரட்டுமே, நம் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே, தரவும் பெறவும் உதவட்டுமே, நம் தனிமை சுகங்கள் பெருகட்டுமே, மல்லிகை பஞ்சனை விரிக்கட்டுமே, அங்கு மங்கையின் தாமரை சிரிக்கட்டுமே, இல்லை என்னாமல் கொடுக்கட்டுமே, நெஞ்சில் இருக்கின்ற வரையில் எடுக்கட்டுமே. அள்ளித்தந்த கொடைவள்ளல் கர்ணனுக்கும் வாரி வழங்க ஒருத்தி இருந்திருக்கிறாள். நிச்சய தாம்பூலம் திரைப்படத்தில் ஒரு பாடல் எழுதப்பட்டது. புதுமண தம்பதியர். மணமகன் பாடுகிறான், பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ. பாடலின் நடுவில் ஒரு வரி வருகிறது. முத்தமிழே முக்கணியே மோக வண்ணமே, முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே. முதலிரவில் மனையாள் அருகிருக்க அந்த உறவின் இனிமையை மூன்று தமிழோடு ஒப்பிடும் அழகை என்னவென்று சொல்வது? மங்கை உனை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும் நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். இந்த வரிகள் என்னமோ அதீதமான கற்பனைதான். ஆனால் காதலின் உச்சமல்லவா? ரசிக்காமல் இருக்க முடியுமா? மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.